உலகிற்கு ஒளியதை கொடுக்க வந்த தை, உழுதவர்களுக்கு வழியதை காட்ட வந்த தை, உலகிற்கே புதிய பாதை போட வந்த தை, பழையதை மறந்து புதியதை விதைத்து பொங்கலோ பொங்கலென்று பொங்க வந்த தை, உழவர்கள் விதைத்ததை அறுவடை செய்து அதை புது பானையதை வைத்து அதை புத்தரிசி போட்டு அதை மஞ்சள் குலையதை மாவிலை தோரணத்தை கட்டுக்கரும்போடு சேர்த்து அதை கதிரவன் வருவதை கரங்கள் சேர்த்து தொழுகிறோம் தைமகளே வருக தரணியெல்லாம் செழிக்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல்னாலே தமிழர்களின் தமிழர் திருநாள், தமிழர்களின் சிறப்பான வாழ்க்கையில் கொண்டாடப்படும் ஒரு நாள் என்பதை நாம் எல்லாரும் மறந்துடக்கூடாது. அந்த பொங்கலுக்கு நாம் என்ன பண்ணுதோன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்சு ஏதோ ஒரு கடமைக்கு வீட்டில் பொங்க வைக்கிறாங்க, கரும்பெல்லாம் சேர்த்து ஒரு கடமைக்கு, ஏதோ ஒரு கடமைக்கு அதோட அருமை பெருமை எதுவுமே தெரியாமல் காலையிலே எந்திரிச்சு அப்படியே ஒரு சாமியை கும்பிட்டுட்டு பாயசத்தை சாப்பிட்டுட்டு அப்புறமா நமக்கு பிடிச்ச மொபைல்லையோ இல்லைன்னா டிவி சேனலில் ஏதாவது தை திருநாளை முன்னிட்டு அப்படின்னு ஏதாவது போடுவாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே அந்த பொங்கல்லாம் என்னன்னே தெரியாமல் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். உண்மையான பொங்கல்னால் அதுன்னு நினச்சிடாதீங்க. நம்மளோட கிராமங்களில் பார்த்திங்கன்னா மிகச்சிறப்பாக விளையாட்டு போட்டிகள் நடத்துவாங்க. விளையாட்டு போட்டிகள்னால் எல்லா வயசுக்கு தகுந்த மாதிரி விளையாட்டு போட்டிகள் நடத்துவாங்க. கண்டிப்பாக நாம் அதில் கலந்துக்கிடணும். நாம் யோசிக்கலாம், நாமெல்லாம் அதில் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு நினைக்கவே கூடாது. முடியாதுங்கிறது முட்டாள்தனம், முடியுமாங்கிறது மூடத்தனம். முடியும் என்பதே நம்மளோட மூலதனம். முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. பார்வையாளர்களாக 10,000 பேர் இருக்கலாம், ஆனால் அதில் பங்கேற்பாளராக நாம் ஒரு ஆளாக இருக்கணும். அதுதான் சிறப்பு. அதுக்காக வேண்டி நம்ம ஒரு 85 கிலோ நான் வெயிட்டாக இருக்கேன், நான் ஓட்டப்பந்தயத்தில் சேர்ந்து ஓட முடியுமா அப்படின்னா அதில் சேரக்கூடாது. அதுக்குன்னு ஒரு போட்டி வச்சுருப்பாங்க பாருங்கள், பாட்டிலில் தண்ணீர் நிரப்புதல், மியூசிக்கல் சேர். அதாவது மியூசிக்கல் சேர்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஏதோ ஒரு சினிமா பாட்டை போட்டுக்கிட்டு எல்லாரும் அப்படி ஒரு, அதாவது களத்தில் வந்து ஒரு 11 பேர் நிற்பாங்க. ஆனால் இருக்கிறது 10 சேர் தான் இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த 11 பேரை சுற்றி ஓட விட்டுக்கிட்டே இருப்பாங்க. மியூசிக் இங்கே பாடல் ஏதாவது பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். படார்னு அந்த பாட்டை நிப்பாட்டுவாங்க, படபடபடன்னு ஓடி உட்காருவாங்க. அதில் உட்காரும்போது அந்த நம்மளோட ஒரு உட்காரும்போது பாதி பேர் படார் படார்னு கீழே விழுந்துருவாங்க பாருங்கள். அப்போ யோசிச்சு பாருங்கள், நம்மளோட இளமை பருவத்தில் நாம் ஓடி ஆடி விளையாண்ட ஒரு அருமையான ஞாபகம் நம்ம கண்ணு முன்னாடி அங்கே வந்து நிற்கும். அதாவது அந்த 11 சேர் இருக்கும், 10 பேர் உட்காந்துருவாங்க. அதில் நிற்கிற ஒரு ஆள் அவுட்டு, அவங்க தூர போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு சேரையும் தூர தூக்கிடுவாங்க. அப்புறம் 10 பேர் ஓடுவாங்க, அங்கே 9 சேர் தான் இருக்கும். அந்த நாற்காலிக்காக வேண்டி நாம் ஓடுற ஓட்டம் இருக்குது பாருங்கள். அங்கே நம்ம கௌரவம் சுற்றி சுற்றி பார்ப்பாங்க எல்லாரும். ஐயோ நாம் தோத்துறக்கூடாது தோத்துறக்கூடாது. தோல்விங்கிறது வெற்றிக்கு முதல் படி, மறந்துடக்கூடாது. அது வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, விளையாட்டாக இருந்தாலும் சரி, நாம் கண்டிப்பாக கலந்துக்கிடணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கயிறு இழுத்தல். கயிறு இழுத்தல் போட்டிலாம் நம்மளோட ஒற்றுமையை பலப்படுத்துவதற்காண்டி, அதாவது ஒற்றுமையை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி நம்மளுடைய முன்னோர்கள் நடத்தின விளையாட்டு அந்த கயிறு இழுத்தல். இங்கே 10 பேர் நிற்பாங்க, அந்த பக்கம் 10 பேர் நிற்பாங்க. அப்படியே இழுப்பாங்க பாருங்கள். அதாவது அந்த இடத்துல எப்படியாவது விட்டு கொடுத்துடக்கூடாது, எப்படியாவது யாராவது ஒரு ஆள் தோற்று தான் ஆகணும், அது வேறு விஷயம். இருந்தாலும் கூட அந்த கூட்டத்தில் அந்த கரகோஷத்துக்கு மத்தியில் நாம் விளையாடுற விளையாட்டு இருக்குது பாருங்கள், அது வந்து நம்மளோட இளம் பருவத்துக்கு நம்மளை அப்படியே ஒரு இன்பத்துக்கு அழைச்சிட்டு போவங்கள எந்த மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பாக கலந்துக்கோங்க. அவங்க அவங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி எந்தெந்த போட்டியில் சேர முடியுமோ கண்டிப்பாக சேர்ந்துக்கோங்க. நம்மளால் ஜெயிக்க முடியாது, நம்மளால் நம்ம உடம்புக்கு ஓட முடியாது அப்படின்னு மட்டும் யோசிக்காதீங்க. முயல் ஆமையிடம் தோற்ற கதை முயலாமை. முதல்ல நாம் என்ன பண்ணணும், முயற்சி பண்ணணும். வெற்றி பெறதும் தோக்கங்கிறது ரெண்டாவது. கண்டிப்பாக எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் நம்ம முயற்சி பண்ணணும், நம்ம கலந்துக்கிடணும். அதை விட அருமையான கிளைமேக்ஸில் ஒரு விளையாட்டு வைப்பாங்க பார்த்தீங்களா, பானை உடைத்தல். கிராமங்களிலெல்லாம் அதை பானை உடைத்தல்னு சொல்லுவாங்க. நகரங்களில் அதை உரியடி அப்படி சொல்லுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா அந்த கண்ணை கட்டி விட்டுட்டு அந்த பானை எங்கே இருக்குன்னே தெரியாது, அப்படியே தூக்கி அந்த பானை உடைக்க போகிறவங்கள கையில் ஒரு கம்பை கொடுத்து அப்படியே அந்த கண்ணை கட்டி விட்டுட்டு அப்படியே இடுப்புக்கு மேலே அந்தரமாக தூக்கி ஒரு 3 சுற்றி சுற்றி விட்றாங்க. அவன் எந்த திசையில் நிற்கிறான்னு அவனுக்கே தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த பானை எங்கே இருக்குது அப்படின்னு போய் சில பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப புத்திசாலித்தனமாக அவங்க யாராவது அந்த பானை நேர் யார் நிற்கிறா அப்படின்ட்டு அந்த கண்ணை கட்டுறதுக்கு முன்னாடியே ஒரு ஏதோ ஒரு கணக்கு பண்ணிவிட்டு அதை அந்த பானையை அடிக்கிற நிமிஷம் இருக்குது பாருங்கள். அந்த வெற்றியின் எல்லையை நாம் தொடும்போது அதுக்கு இணையாக எந்த ஒரு மகிழ்ச்சியுமே இருக்காதுங்க. அப்படி ஒரு அருமையாக இருக்கும் அந்த பானை உடைத்தல் போட்டி. இதெல்லாம் பாருங்கள், எல்லாரும் நல்லா சேர்ந்துக்கோங்க. பொங்கல்ங்கிறது செல்போனிலே முடங்கிறாதீங்க, டிவியை பார்த்துக்கிட்டு வீட்டிலேயே முடங்கிறாதீங்க. அங்கே விளையாட்டு போட்டி நடக்கிற இடத்துக்கு போங்க. கண்டிப்பாக உங்களால் எந்த விளையாட்டில் சாதிக்க முடியுமோ அதில் கண்டிப்பாக ஜெயிச்சு வெற்றி பெறுங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.